பாராளுமன்றத்தை வென்றெடுத்திருக்கிறது பாலஸ்தீன். நெதன்யாகுடைய வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. இந்தோனேசியாவுடைய சட்ட வல்லுநர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இப்படி பல செய்திகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம்.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாராளுமன்றத்தை இன்றைக்கு வந்து ஆட்டம் காண வைத்து பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக இன்றைக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் வந்து குறிப்பாக சி ஸ்கொயர் வேண்டும் என்று சொல்லி ஐரோப்பிய யூனியனில் முன்னூற்றி பன்னிரெண்டு வாக்குகளை பாலஸ்தீன் பெற்றிருக்கிறது. அதில் வந்து நூற்றி முப்பத்தோரு பேர் எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். எழுபத்தி இரண்டு பேர் வந்து அந்த வாக்கு இதில் கலந்துக்கிறல, வாக்களிக்கிற லிஸ்ட்லேயே கலந்துக்கிறல. கிட்டத்தட்ட பார்த்தாலும் இருநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் பாலஸ்தீனுக்கு சுதந்திரம் வேண்டும், போர் நிறுத்தம் வேண்டும், இஸ்ரேல் வந்து அப்பாவிகளை கொன்றிருக்கிறார்கள், கொன்று கொன்றுதான் இன்று வரைக்கும் இருக்கிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக இன்றைக்கு வந்து பாராளுமன்றத்தில் பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அது தவிர சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகுடைய வீடை மக்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நீ அந்த நாடு வேண்டும் என்று சொல்லி உன் நாட்டு இராணுவத்தை தூண்டிவிட்டாய், ஆனால் உன் நாட்டில் உள்ள மக்கள் உன் வீட்டில் இருக்கக்கூடாத அளவிற்கு உன்னை இன்றைக்கு முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இதுதான் அல்லாஹ் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா வந்து இன்றைக்கு உலக நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதங்களை அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு எடுத்து வைத்து அவர்கள் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து என்ன எதிர்வாதம் வைத்தாலும் அந்த வாதங்கள் அனைத்தும் வாதம் அடிக்கக்கூடிய அளவிற்கு, தவிடுபொடியாகக்கூடிய அளவிற்குத்தான், சாக்கு போக்கு சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் வாதங்கள் இருக்கிறது என்பதை அனைவரும் அறிந்ததே. அதை தொடர்ந்து அடுத்ததாக இந்தோனேசியா இப்பொழுது வழக்கு பதிவு செய்யவிருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்காவை தொடர்ந்து இன்றைக்கு இந்தோனேசியா வந்து களத்தில் குறித்திருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க, இப்போ உலக நாடுகள் எல்லாருமே வழக்கு தொடர்ந்தாங்கன்னா நிச்சயமாக பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைத்தே தீரும், இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் பிரதமருக்கு தண்டனை கிடைத்தே தீரும். இப்படியான ஒரு சூழல் தான் ஏற்படும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். இதுபோன்று நிகழ்வுகள் தொடர்ச்சியாக அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவாக இன்றைக்கு வந்து இருந்தார்கள் என்று சொன்னால் பாலஸ்தீனத்திற்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது அல்லாமல் ரஷ்யா ரஷ்யா அதிபர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா ஹமாஸினுடைய தலைவரை சந்தித்து பேசியிருக்கிறார். ஏற்கனவே வந்து ஏழாம் தேதி இது நடந்தபோது அதற்கு பிறகு ஒரு முறை சந்தித்து பேசினாங்க. அதற்கு பிறகு ஹமாஸுக்கு ஆதரவாக ரஷ்யா களத்தில் குதித்திருக்கிறது. இதன் மூலமாக என்ன உலகத்தில் பதிவு செய்கிறார் என்று சொன்னால், ஹமாஸ் படையினர் பாலஸ்தீன் என்பது ஒரு தனித்து விடப்பட்ட குழுவோ நாடோ கிடையாது, உலகளாவிய அளவில் அவர்களுக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியாகவும் அவர்களுக்கு பக்கபலமாக ரஷ்யா வந்து நிற்கிறது, அரபு நாடுகள் வந்து நிற்கிறது, இந்தோனேசியா வந்து நிற்கிறது, சவுத் ஆப்பிரிக்கா வந்து நிற்கிறது என்று சொல்லி ஏற்கனவே ஹமாஸ் படை வந்து களத்தில் இறங்கிய பொழுது ஹிஸ்புல்லா வந்தது, ஹூதிகள் வந்தது, சிறு சிறு குழுக்கள் வந்தது, நாடுகள் வரவில்லை. இன்றைக்கு இவர்கள் நாதியற்றவர்களாக இஸ்ரேலியர்கள் மாறிப்போனார்கள். நாடற்ற நாதியற்றவர்களாக வந்தவர்களை பாவம் என்று சொல்லி குடியமர்த்தியவர்களை இவர்கள் நாதியற்றவர்களாக ஆக்க பார்த்தார்கள். இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மாறிக்கொண்டிருக்கிறது, இஸ்ரேலுக்கு எதிராக போய் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய நிலைமை. இன்ஷா அல்லாஹ் போக போக தெரியும், இவர்களை பற்றி உலக நாடுகளுக்கு புரியும் என்று சொல்வது போல் இந்த இஸ்ரேலிய நயவஞ்சகர்களை, தீவிரவாதிகளை உலக நாடுகள் புரிந்து கொண்டு அப்பாவி பாலஸ்தீன மக்களை, சமுதாய போராளிகளை, ஹமாஸை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை நாம் இதிலிருந்து தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.